ஹாய் கம்மி. ஹாய் நதிஷ் குட்டி, நதிஷா ஹாய், நைஸ் ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் அனுசேகர். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, ஆற்காடு வந்து மாரியம்மன் கோவில் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ப்ரோ வந்து வரல, அவர் சின்ன வேலையினால் வெளியில் போயிட்டார். நானும் தம்பி மட்டுமே தான் போனோம். பஸ்ஸில் போயிட்டு ஆற்காட்டு கோவிலுக்கு போயிட்டு பொங்கல்லாம் வச்சோம். பொங்கல் வச்சுட்டு நானும் தம்பியும் மட்டும் நாங்கள் போயிருந்தோம். எப்பவுமே வந்து நாங்கள் ஃபேமிலியோடு தான் வந்து கோயிலுக்கு பொங்கல் வைக்க போவோம். இந்த வருஷம் மட்டும்தான் நானும் சின்ன தம்பி மட்டும் போனோம். ஏன்னா மீதி ரெண்டு தம்பியுமே வந்து ஸ்கூல் போயிருந்தாங்க. ப்ரோவுமே வந்து தவிர்க்க முடியாத வேலை இருந்ததால் வர முடியல. பஸ் ஏற்றிட்டு அவர் வந்து போயிட்டார். நாங்கள் பஸ்ஸில் வந்து தான் பொங்கல் வச்சோம். பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் வந்து கும்பிட்டுட்டு நானும் தம்பியுமே மறுபடியுமே வந்து பார்த்திங்கன்னா பஸ்லேயே வந்து போயிட்டோம்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் வச்சு முடித்தோடனே பூசாரியும் வந்திருந்தார். ஓகே, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோவிலை சுற்றி நானும் தம்பியும் சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு பக்கத்து ஊரில் ஆற்காடு என்ற கிராமத்தில் வந்து இருக்குங்க மாரியம்மன் கோவில். Okay friends.